Hello friends, welcome to P K T study time. நாம் இன்றைக்கி ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, முதலீடு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு பேருக்கு வேலை அளிக்கக்கூடிய ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து கோடி மதிப்பிலான பதினைந்து தொழில் முதலீட்டு திட்டங்களுக்கு தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. அது போக நிறையா திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன அப்படின்னா, நீரேற்று புனல் மின் திட்ட கொள்கை, ஸோ அதுக்கப்புறம் சிறிய புனல் மின் திட்ட கொள்கை, காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள், அதாவது தமிழ்நாட்டில் காற்றாலை மின் உற்பத்தியை மேலும் இருபத்தைந்து சதவீதம் அதிகரிக்க கொள்கை வழி கொண்டு வர கொண்டு வரப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய, அதாவது டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லுவோம், அதனுடைய தலைவராக வருவாய் நிர்வாக ஆணையர் எஸ் கே பிரபாகரன் ஐஏஎஸ் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தற்போதைய பொறுப்பு தலைவரான சி முனியநாதன் பதவியிலிருந்து வரும் வெள்ளிக்கிழமை விடைபெற்றுள்ள நிலையில புதிய தலைவர் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இவர் எவ்வளவு நாட்கள் பதவியில் இருப்பார் அப்படின்னா ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தி ரெண்டு வயதை எட்டும் வரை. இதில் எது முன்னாடி வருதோ ஸோ அது அதன்படி. நெக்ஸ்ட்டு, புவி கண்காணிப்புக்கான இஓஎஸ் எயிட் அப்படிங்கிற செயற்கைக்கோளுடன் S S L V T three rocket Andhra மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வரும் பதினாறாம் தேதி விண்ணில் ஏவப்பட இருக்கு. அந்த ராக்கெட் திட்டம் சுதந்திர தினத்தில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது நிர்வாக காரணத்துக்கு காரணங்களுக்காக அந்த திட்டம் ஒரு நாள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட், முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த தினமான ஜூன் மூணாம் தேதி செம்மொழி தினமாக கொண்டாடப்படும் அப்படின்னு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், கோவை அருகே சூலூர் விமானப்படை தளத்தில் நடைபெற்ற ஐந்து நாட்களில் போர் விமானங்களின் சாகச பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை தளத்தில் தரங் சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெயரில் இந்திய விமானப்படையோடு ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின், பிரிட்டன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த விமானப்படையினர் இணைந்து போர் பயிற்சி மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இவங்க கடந்த ஆறாம் தேதி தொடங்கி இந்த பயிற்சி ஐந்து நாடுகளைச் சேர்ந்து நூற்றி முப்பதற்கும் மேற்பட்ட விமானப்படை வீரர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ டிஎன்பிஎஸ்சி சம்மந்தப்பட்ட எந்த டீட்டெயில்னாலும் நம்ம சேனலை பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.